Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாயிபாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிகள் மகான் ஷீரடி சாயிபாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசை தரிசனம் பண்ணிட்டு வரும் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் என்று நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான அருளாசி என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைக்கும் போது நான் அங்கு தோன்றுவேன் அப்படிங்கிறாரு. எவ்வளோ பெரிய அருள்வாக்கு கொடுத்துருக்கார் இல்லையா? நீ எதற்கும் கலங்காதே அப்படிங்கிறது தான் பாபா தெளிவாக சொல்கிறார். எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ நினைக்கும் இடத்தில் நான் தோன்றுவேன்னு பாபா பிரமாதம் அருள்வாக்கு கொடுக்கிறார். அந்த சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த ஆசீர்வாதம் பெற்ற மூன்று சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த மூன்று சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி சுபா அவர்களுக்கு என்ன அற்புதங்க, அமர்க்களம்தான். சகோதரியின் கணவரின் உயிரை காப்பாற்றி கொடுத்த ஒரு பிரமாதமான அற்புதம். சகோதரி நம்பினார்கள் சாய்நாதரை, ஓடி வந்தார் சாய்நாதர். அடுத்த ஒரு மிகப்பெரிய இக்கட்டு, என்ன பண்ண போகிறோன்னு தவித்து கொண்டிருக்கும் போது சாய்நாதர் அற்புதமாக வழி நடத்துகிறார் சகோதரியை. அந்த அற்புதத்தை தரிசனம் செய்திருக்கிறோம். அடுத்து கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு சகோதரி, வீடு வாடகைக்கு விடணும், நல்ல ஆள் கிடைக்கவே இல்லை, வெளிநாடு செல்ல வேண்டும். அங்கே வெளிநாட்டில் மகளுடைய கணவருக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இது எல்லாத்துக்கும் பாபாட்ட முறையிடுகிறார்கள். சாய்நாதர் என்ன அற்புதம் நிகழ்த்துகிறார், அதை தரிசனம் செய்திருக்கிறோம். அடுத்து பெங்களூரை சேர்ந்த சகோதரி ஸ்வர்ணா நவீன் அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். சகோதரியின் அற்புதத்தின் மூலம் ஒரு பிரமாதமான விஷயத்தை நமக்கு புரிய வைக்கிறார் சாய்நாதர். சச்சரிதத்தின் மகிமையை புரிய வைக்கிறார். சச்சரிதம் ஒரு மாபெரும் விஷயம் இல்லையா? அதை எப்படி சகோதரியின் அற்புதத்தின் மூலம் நமக்கு புரிய வைக்கிறார் பாருங்க. அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து இந்த எபிசோடில் இந்த எபிசோடோட ஃபுல் கண்டென்ட் அது என்ன அப்படிங்கிறத நமக்கு சச்சரிதத்தில் ஒரு இரண்டு கதைகளின் மூலம் நமக்கு தெளிவுபடுத்துகிறார் சாய்நாதர். அதையும் நம்ம இந்த எபிசோடில் தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்படி பிரமாதமான அற்புதங்களோடு இந்த எபிசோட் நமக்கு பாபாவின் ஆசீர்வாதத்தோடு கிடைத்திருக்கிறது. சாய்நாதர் கொடுக்கின்ற அருள்வாக்கு, எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைக்கும் போது நான் அங்கு தோன்றுவேன் அப்படிங்கிறார் இல்லையா? ஒரு மிகப்பெரிய சக்தியிடமிருந்து இப்படி ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கிறது நம்மெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள் நம்ம எல்லாரும். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண பண்ண யூடியூப் ரெக்கமெண்டேஷன் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த சாய்நாதரின் அற்புதங்களை எல்லோரும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக்.
ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். சாய்நாதரின் அருள்வாக்கு அற்புதமான அருள்வாக்கு இன்றைக்கி நமக்கு. எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைக்கும் போது நான் அங்கு தோன்றுவேன். பாபா தோன்றார்னா அங்கே பிரச்சனைகளை முடித்து வைப்பார், முடிவுக்கு கொண்டு வருவார், வாஷ் அவுட் பண்ணுறாருங்க அந்த பிரச்சனையை. அதுதான் சாய்நாதர். பாருங்கள் என்னெல்லாம் அற்புதம் பண்ணுறார் பாருங்கள். சென்னையைச் சேர்ந்த சகோதரி சுபா அவர்களுக்கு, சகோதரிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தகவல் வருகிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு இடி தலையில் விழுகிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவருக்கு உடல்நலம் இல்லாமல் போகிறது. மருத்துவமனைக்கு போய் பார்த்தா மருத்துவர்கள் சொல்கிறார்கள் கணவருக்கு பிரெயின் ஸ்ட்ரோக் அப்படிங்கிறாங்க இல்லையா? இந்த வார்த்தையெல்லாம் கேட்கும்போதே நமக்கு அப்படி படு பயங்கரமாக இருக்குது. சகோதரி பாபாவின் பாதங்களை தான் கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். அப்பா நீங்கள் இருக்கீங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இப்போ எது சச்சரிதம் படிக்கிறேன். சச்சரிதம் படிக்க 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 நம்முடைய பிரச்சனைகள் நம்மை விட்டு விலகுவதை நம்ம பிரமாதமாக பார்க்கலாம். பாருங்கள் சகோதரி என்ன நடந்தது பாருங்கள். சகோதரி சச்சரிதம் படித்து கொண்டிருக்கிறார்கள், கணவருக்கு உள்ள ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. சச்சரிதம் படிக்கும்போது பாபா ஒரு அற்புதமாக மெசேஜ் கொடுக்குறார். யமனின் பிடியிலிருந்தும் நீ காப்பாற்றப்படுவாய். பிரமாதமாக ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம், கணவர் காப்பாற்றப்படுவார்ன்ற மிகப்பெரிய நம்பிக்கை. பாபாவின் வாக்கு பொய் வாக்கு கிடையாது, அது சத்திய வாக்கு. அது கணவர் அற்புதமாக குணமாகி வெளில வந்துட்டார்னா இதை நீங்கள் எல்லாருக்கும் சொல்லணும். யார் எங்கே இருந்தாலும் எந்த இக்கட்டில் இருந்தாலும் நாம் உடனே கையில் எடுக்க வேண்டிய புத்தகம் எதுன்னு கேட்டிங்கன்னா சச்சரிதம். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நம்ம வீட்டில் மூன்று விஷயங்கள் இருக்கணும். சச்சரிதம் இருக்கணும், ஸ்தவன மஞ்சரி இருக்கணும், பாபாவோட உதி இருக்கணும். இது மூன்றுமே இருக்கணும். சச்சரிதம் படிக்க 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 நம் பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக நம்மை விட்டு விலகுவதை நம்ம பார்க்கலாம். நம்ம சரி, சகோதரிக்கு இந்த அற்புதம் இப்படி பிரமாதம், கணவரை காப்பாற்றி கொடுத்த பாபான்னா, அடுத்த ஒரு மிகப்பெரிய இக்கட்டு இப்போ சமீபத்தில் ஒரு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், ஆறு மாதமாக போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சகோதரி முடிவு பண்ணுறாங்க, இந்த வீட்டை விற்றுடலாம், நம்ம வீடு விற்கலான்னா அது அது விற்கிறதுங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. என்னெல்லாமோ பகீரத பிரயத்தனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் பண்ணுறாங்க சகோதரி. ஆனால் நடக்க மாட்டேங்கிறது. நேராக பாபாட்ட தான் போனாங்க. பாபா, இந்த வீடை எனக்கு விற்று கொடுத்தீங்கன்னா என் பிரச்சனைகள் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, எல்லாத்தையும் சால்வ் பண்ணி கொடுத்துருவேன். இதெல்லாம் சால்வ் ஆச்சுன்னா நான் நிம்மதியாக இருப்பேன். எனக்கு நீங்கள் ஆசீர்வாதம் செய்யுங்கள். நான் இன்றிலிருந்து ஐந்து விளக்கு பூஜை செய்கிறேன், பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறேன், சந்தியாகால பூஜை பண்ணுறேன். இப்படி அனைத்து விளக்கு பூஜைகளையும் சகோதரி கையில் எடுக்கிறார்கள். சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்கிறேன் பாபா, நீங்கள் எனக்கு வழிகாட்டுங்கள் பாபான்னு சொல்லிட்டு சகோதரி காத்திருக்கிறார்கள். அற்புதமாக சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ரெண்டு பேருக்கும் ஒரு உணர்வு வருகிறது.
உங்களுக்கு காஃபி பிடிக்கும், எனக்கு டீ பிடிக்கும், நம்ம ரெண்டு பேரும் இதை ட்ரா பண்ணலாம். பாருங்கள், இருக்கிற எல்லா விஷயத்தையும் சகோதரி செய்கிறார்கள். சாய்நாதர் அற்புதமாக வழி நடத்துகிறார் இது எல்லாத்தையுமே. சகோதரி இதெல்லாம் செய்கிறாங்க. இப்போ தான் மகன் அங்கிருந்து ஃபோன் பண்ணுறாரு, அம்மா எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை, இதை சால்வ் ஆகணுங்கிறாரு. அடுத்து மகளுக்கு திருமணமாக வேண்டும். இப்படி எல்லா பிரச்சனையுமே பாபாவின் பாதங்களில் கொண்டு போய் கொடுத்துட்டாங்க சகோதரி. என்கிட்ட நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அண்ணா ஒரு கோரிக்கை தான் வைக்கலாமா, ரெண்டு கோரிக்கை வைக்கலாமா, மூணு கோரிக்கை வைக்க, எத்தனை கோரிக்கை வேண்டுமானாலும் வையுங்கள். சாய்நாதர் வரிசையாக சீனியாரிட்டி பிரகாரம் அதை நிறைவேற்றிக்கிட்டே வருவார். பாருங்கள், சகோதரி வாழ்வில் என்ன நடந்தது பாருங்கள். பிரமாதமாக சகோதரி இந்த விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சாய்நாதர் ஸ்தவன மஞ்சரி நாற்பத்தெட்டு நாட்கள் படிக்கிறாங்க. ஐந்து விளக்கு பூஜை, பிரம்ம முகூர்த்த பூஜை, சந்தியாகால பூஜை, இது எல்லாம் நடக்குது சகோதரி. அதோட அந்த ரெண்டு பேருமே காஃபியும் டீயும் ட்ராப் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே இருக்குது. சகோதரிக்கு அற்புதமான ஒரு பையர் கிடைக்கிறாரு. அண்ணா வீடு அற்புதமான பிரமாதமான ரேட்டுக்கு விற்று கொடுத்தார் சாய்நாதர். அதோடு மட்டுமல்ல, என் பையனும் பிரச்சனையும் சால்வாச்சு, என் மகளுக்கு திருமணமும் முடிந்தது. இப்படி ஆசீர்வாத மழையில் எங்கள் குடும்பத்தை நனைய வைத்தார் சாய்நாதர். உண்மை சத்தியம். நம்பிக்கையோடு ஒரு பாதங்களை பிடித்து கொள்ளும்போது, நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கின்ற விஷயம் அதான், நம்பிக்கையோடு ஒரு பாதங்களை பிடித்து கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா பாபா நமக்கு அருளாசைகளை வழங்கி கொண்டே இருப்பார். அவர் பாதங்களை நம்பிக்கையாக பிடிக்க வேண்டும். நம்முடைய பிரச்சனைகளை அத்தனையும் அவர் பாதத்தில் கொண்டே விட்டுறணும். பாபா நான் உங்கள்கிட்ட விட்டுட்டேன், நான் இதை பற்றி நினைக்க கூட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருங்க. அந்த பிரச்சனை சால்வ் ஆகுதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். அற்புதமாக சகோதரிக்கு இந்த இரண்டு அற்புதங்களை நிகழ்த்தி சாய்நாதர் மிகப்பெரிய அருளாசிகள் கொடுத்தார். இந்த அற்புதத்தை எதுக்காக சொல்ல வச்சுருக்காருன்னு தெரியல. எத்தனை பேர் வந்து வீடு விற்கணும், வீடு வாடகைக்கு விடணும், இந்த மாதிரிலாம் வேண்டிக் கொண்டிருக்கிறீர்கள்னு தெரில. உங்களுக்காக தான் இந்த எபிசோடை. இப்போ சகோதரி வீடை விற்பதற்காக இந்த இதெல்லாம் பண்ணாங்க. வீடு விற்று பாபா மிகப்பெரிய ஆசீர்வாதம் செய்தார்னு சொன்னேன். கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு சகோதரிக்கு சகோதரிக்கு வீடு வாடகைக்கு போகவே இல்லை. சகோதரி பாபாவின் பாதங்களை தான் பிடித்து கொண்டார்கள். பாபா இந்த வீடை வாடகைக்கு விட்டு கொடுங்க பாபா, நல்ல ஆளுங்களுக்கு விடணும். ஏன்னா நான் வெளிநாடு போகிறேன், என் என்னுடைய மகளின் வீட்டுக்கு போகிறேன், அவளுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. பாபா அதையும் நிறைவேற்றி கொடுப்பார், இதையும் நிறைவேற்றி கொடுப்பார். சகோதரி மிகப்பெரிய நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள். சகோதரி இதற்காக ஐந்து விளக்கு பூஜை, பிரம்ம முகூர்த்த பூஜை ரெண்டுமே பண்ணுறாங்க. அப்போ தான் சகோதரிக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது, ஏன் நம்ம சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை மறந்தோம். சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ நம்ம சேனலில் ஒரு நிகழ்ச்சியில் ஒன்பது வாரங்கள் ஒன்பது வியாழக்கிழமை நூற்றி எட்டு முறை ஓம் சாய்ராம் எழுதுனாங்கன்னு ஒரு சகோதரி சொல்கிறாங்க ஒரு பிரச்சனைக்காக. இதையே நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓம் சாய்ராம் நூற்றி எட்டு முறை சகோதரி எழுதுகிறார்கள். மூன்று வியாழக்கிழமை தான் எழுதியிருப்பேன் நான். அற்புதமாக ஒரு டென்னன் வந்தார். நான் ரொம்ப நாளாக காத்திருந்தேன், இந்த வீடு நல்ல ஆளுக்கு வாடகைக்கு போகணுமேன்னு சொல்லிட்டு.
ஒரு பிரமாதமான ஒரு முதியோர் இல்ல அமைப்பு வந்து என்கிட்ட கேட்டாங்க. இந்த மாதிரி வயதான பெரியவர்கள் தான் இருப்பாங்க, நீங்கள் நம்பி கொடுக்கலான்னு சொன்னாங்க. அவங்கெல்லாம் பார்த்தா பிரமாதம் இருந்தது. நான் அவர்களுக்கு தான் இப்போ வாடகை கொடுத்துருக்கிறேன். அதன் பிறகு அங்கிருந்து நான் அமெரிக்கா செல்ல வேண்டும். என் மகளின் கணவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்கு பாபா ஒரு அற்புதமான முடிவை தர வேண்டும்னு பாபாட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன். அன்றைக்கி கோயம்புத்தூரில் இருக்கிற பாபா ஆலயத்துக்கு போகிறேன். பாபாவை வணங்கி கொண்டிருக்கிறேன். அப்போ அந்த ஆலயத்தோட ட்ரஸ்டி ஓடி வராங்க. அங்கிருந்து ஓடி வந்து பாபாவின் படம் ஒன்று கொடுத்து, அந்த பெட்டகம் இருக்கு இல்லைங்களா, அந்த பெட்டகம் கொடுத்து அதில் உதியம் வச்சு இதை கொண்டு போய் உங்கள் மகள்கிட்ட கொடுங்க அப்படிங்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்காகத்தான் சகோதரிங்கன்னு கிளம்பி போகிறாங்க. இதை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள், உங்களுக்கு பாபாவின் ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறாங்க. சகோதரி மிகுந்த நம்பிக்கையோடு பாபாவையும் அழைத்து கொண்டு வெளிநாடு செல்கிறார்கள். வெளிநாடு சென்றால் அந்த மகளுடைய கணவருடைய பிரச்சனையை எப்படி அமர்க்களப்படுத்தினார் சாய்நாதர். அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த எபிசோடில் நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் செய்தார் சாய்நாதர். எப்படி இங்கேருந்து ஓடி போனார் பாருங்க. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக அற்புதமாக ஓடி சென்று அதை முழுமையாக துடைத்தெறிந்தார் சாய்நாதர். அந்த அற்புதம் என்ன, அதெல்லாம் நம்ம கூடிய விரைவில் நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்படி இரண்டு அற்புதங்கள் நமக்கு நம்பிக்கையை கொடுப்பதற்காக சாய்நாதர் அற்புதமாக ஒரு வழிமுறையை சொல்லி கொடுத்திருக்கிறார். ஐந்து விளக்கு பூஜை இருக்குது, பிரம்ம முகூர்த்த பூஜை இருக்குது, சந்தியாகால பூஜைகள் இருக்குது, ஸ்தவன மஞ்சரி இருக்குது, சச்சரிதம் இருக்குது, எதையும் மறக்காதீர்கள்னு நமக்கு புரிய வைத்திருக்கிறார் சாய்நாதர். அதோடு கூட இப்போ மூன்றாவது அற்புதமாக சகோதரி சொர்ணா நவீன் அவர்களுக்கு சச்சரிதத்தின் மூலம் என்ன அற்புதம் பாருங்கள், அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சாய்நாதர். நம்ம பிரமாதமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், எல்லா எபிசோட்லையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் பதினைந்து வரை துவாரகமாயில் வாழ்ந்தார் சாய்நாதர். இன்று சமாதி மந்திரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நான் அடிக்கடி சொல்லுவேன், இங்கேருந்து யாரெல்லாம் கூட்டிகிட்டு போகிறேன்னா எல்லாருக்கும் அப்படி தான் சொல்லி கூட்டிகிட்டு போவேன். முதல்ல துவாரகமாயி போய் தரிசனம் பண்ணுவோம், அப்புறம் அங்கிருந்து சமாதி மந்திர் போவோம். ஏன்னா பாபா இப்போ அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இங்கே தான் வாழ்ந்தார். அறுபது வருடங்களாக வாழ்ந்த இடம் இது. அற்புதமாக தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே போய் நம்ம தரிசனம் பண்ணுவோம் பாபாவின்னு சொல்ல. ரெண்டு இடத்திலும் பாபாவின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் பிரமாதமாக ஷீரடியில். பாருங்கள், சகோதரிக்கு என்ன அற்புதம் நடந்தது. சகோதரி என்கிட்ட ஃபஸ்ட்டு பேசும்போதே, அண்ணா உங்கள்கிட்ட ஒரு சாரி கேட்டுக்கிறேன்னாங்க. எதுக்குமா சாரி அப்படின்னேன். இல்லைன்னா எனக்கு என் தோழி தான் பாபாவை அறிமுகப்படுத்தி வச்சாங்க, அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து பாபாவை வணங்கி கொண்டு வந்தேன். கோபுரம் டிவியின் அறிமுகம் கிடைத்தது. உங்கள் அற்புத நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டே இருப்பேன், உங்கள் கேள்வி பதில் பார்த்துக்கிட்டே இருப்பேன். உங்கள் அற்புத நிகழ்ச்சி பார்க்கும்போது எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்தது என் மனதிற்குள். நான் அதற்காகத்தான் உங்களுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்ன கொஸ்டின்மா அப்படின்னேன். இப்படி வரிசையாக அற்புதமாக சொல்கிறாரே, இதெல்லாம் உண்மையிலே நடந்ததா இல்லை இவரே கதை விடுறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பு வந்துருச்சுண்ணா எனக்கு. ஆனால் அந்த எபிசோட்லேயே பாபா எனக்கு அதை ப்ரூவ் பண்ணார். ஒரு சகோதரியோட ஸ்பீச் போட்டு நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணீங்க அந்த எபிசோடில். அப்போ எனக்கு ஒரு மிகப்பெரிய பதிலை சாய்நாதர் கொடுத்தது போல் இருந்தது.
பாபாட்ட உடனே மன்னிப்பு கேட்டேன், இன்றைக்கி தான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னாங்க. கிடையாது, நிறைய சகோதரிகளுக்கு இந்த சந்தேகம் வந்திருக்கு. நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணியே கேட்டிருக்காங்க, அண்ணா இப்போ நீங்கள் இவ்வளோ அற்புதம் சொல்கிறீங்களே, இதெல்லாம் உண்மையிலேயே நடந்ததா அப்படின்னு கேட்பாங்க. அடுத்த ரெண்டு வாரம் மூணு வாரத்தில் அவங்களுக்கே ஒரு அற்புதம் நிகழும். அவங்க உடனே ஓடி வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, அண்ணா இந்த அற்புதம் எங்களுக்கு பாபா நிகழ்த்தினார் அப்படின்னாங்க. சரி, சகோதரி வாழ்வில் பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார்? சத்சரிதம் தான் அதில் ஹீரோ. பாபாவின் அற்புதங்கள் சகோதரி வாழ்வில் நிகழ்வதற்கு சத்சரிதம் ஒரு மிகப்பெரிய பொருளாக அமைந்தது சகோதரிக்கு. கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை, சகோதரிக்கு என்ன பண்ணுறதே தெரில. சச்சரிதத்தை எடுக்கிறார்கள். சச்சரிதம் பதில் சொல்லும். நான் சொல்லிகிட்டே இருக்கேன் நான் ஒரு ஒரு வாட்டியும். சச்சரிதத்தில் சகோதரிக்கு பதில் கிடைத்தது. கண்களில் கண்ணீரோடு பாபாவுக்கு நன்றி சொல்லிவிட்டு அதை நேராக கொண்டு போய் கணவர்கிட்டையும் காமிச்சாங்க. பாருங்கள், நமக்குள்ள பிரச்சனை, நான் சச்சரிதம் பிரித்தேன், இந்த ஆன்சர் வந்தது அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. கணவரும் உடனே அக்செப்ட் பண்ணிவிட்டு அதன் பிறகு எங்களுக்குள்ள பிரச்சனையே வரலன்னா நாங்கள் பிரமாதமாக இருக்கோம் நாங்கள். அடுத்து கோபத்தை எப்படி குறைப்பது? நான் பாபாட்ட தான் கேட்டேன். நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணேன், நீங்கள் பதிலே சொல்லலை. நான் அந்த கொஸ்டின் மட்டும் இது வரைக்கும் பதில் சொன்னதே இல்லை. ஏன்னா முதல்ல நான் குறைக்கணும் கோபத்தை, அதுக்கப்புறம் தான் நான் பதில் சொல்லணும். நான் அந்த காலகட்டம் வரும்போது நான் பதில் சொல்லுவேன். நான் சகோதரிக்கு நான் பதில் சொல்லவே இல்லை. சகோதரி சச்சரிதத்தை எடுத்திருக்கிறார்கள். பாபா அற்புதமாக பதில் சொல்லியிருக்கிறார். என் நாமங்களை உச்சரி, உனக்கு எப்பெல்லாம் கோபம் வருதோ என் நாமத்தை உச்சரி, உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும்னாரு. ஆனால் எனக்கு தெளிவாக சச்சரிதம் பதில் சொல்லுச்சுன்னா, இது எல்லாத்தையும் விட சச்சரிதம் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை என் வாழ்வில் கொடுத்தது. எல்லாரும் சொல்கிறாங்க, ஒரு வாரத்தில் படித்தேன்லாம் சொல்கிறாங்க. நானும் அப்படி படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்புறம் வேண்டாம், அப்படி வேண்டாம், நாற்பத்தெட்டு நாட்கள் சங்கல்பம் பண்ணிட்டு சச்சரிதத்தை படிப்போம். சகோதரிக்கு உடலில் ஒரு உபாதை இருக்குது, அதற்கு காசு கண்டுபிடிக்கவே முடியல. மருத்துவர்களே குழம்புறாங்க, இது எதனால் வருது எதனால் வருதுன்னு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சந்தேகம் மருத்துவர்களுக்கே இருந்துக்கிட்டு இருக்குது. சகோதரி நம்பிக்கையோடு பாபாவை வணங்கிவிட்டு சச்சரிதம் எடுத்து நாற்பத்தெட்டு நாட்கள் படிக்க ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் முப்பது நாள் படிக்கும்போதே அற்புதமாக அந்த உபாதைக்கு உண்டான காரணத்தை கண்டுபிடித்து கொடுத்தார் சாய்நாதர். நிச்சயமாக அதை குணப்படுத்தி கொடுப்பார் சாய்நாதர். எனக்கு பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறாங்க பாருங்கள். அதுதான் நம்பிக்கை, பாபாவின் மீது நம்பிக்கை. சச்சரிதம் நமக்கு வழிகாட்டும், நம்மை வழி நடத்தும். ஏன்னா சச்சரிதம்ங்கிறது பாபாவே தான். நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், சச்சரிதம் நம்மோடு இருப்பது சாய்நாதர் நம்மோடு இருப்பதற்கு சமம். அதற்கு உதாரணம் அதில் உள்ள கதைகள். நம்ம மிரண்டு போகிற மாதிரிலாம் அதில் இதில் நிகழ்வுகள்லாம் கொடுத்துருப்பாங்க. அத்தியாயம் முப்பத்தி மூன்றில் ஒரு இரண்டு நிகழ்வுகளை உங்களுக்கு நான் சொல்கிறேன் இன்றைக்கி. அந்த இரண்டு நிகழ்வு சொல்லும்போது பாபா நம்மோடு இருக்கிறார், நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாருங்கிறது எப்படி பாபா புரிய வைக்கிறார் பாருங்கள். நாராயண் ராவ்னு ஒருத்தர் பாபா வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் ஷீரடிக்கு போய் பாபா தரிசனம் பண்ணியிருக்கார். இரண்டு முறை தரிசனம் பண்ணியிருக்கார். பாபா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. சதா சர்வகாலமும் பாபாவின் நாமங்கள், சாய் நாமங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பார். பாபா மகா சமாதி ஆன பிறகு போய் இவர் பார்க்கவே இல்லை. ஒரு வருட காலம் இவர் உடம்பு சரியில்லாமே இருக்கார் வீட்டில். பல வைத்தியம் பார்த்தாச்சு, எதுவுமே சரியாக போக மாட்டேங்குது. என்னடா அது இப்படி சரியாகவே போகலையே, சதா சர்வகாலமும் சாய் நாமம் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், பாபா எனக்கு இதை குணப்படுத்தி கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சாய் நாமங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கார். ஒரு நாள் இரவு கனவில் சாய்நாதர் வருகிறார். நான் சொல்கிறேன் இல்லையா, மகான்கள் கனவில் வந்தால் மட்டும்தான் நிஜம். மீதி கனவுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. மீதி கனவெல்லாம் நம்ம ஆழ் மனதின் சிந்தனைகள். மகான்கள் கனவில் வந்தால் நிஜம்ங்கிறது எப்படி ப்ரூவ் பண்ணுறார் பாருங்க பாபா. நாராயணராவ் தூங்கிட்டு இருக்காரு, கனவில் சாய்நாதர் வருகிறார். நிலவரையிலிருந்து அப்படி அப்படி பிரமாதமாக வந்து நாராயணராவ் தோள்களை பிடித்து, நீ கூடிய விரைவில் குணமடைவாய், ஒரே வாரத்தில் குணமடைவாய், என் ஆசீர்வாதம் உனக்கு உண்டுன்னு சொல்லிட்டு பாபா மறைஞ்சிட்டாரு. இவர் திடுக்கிட்டு எழுந்தார். பாபாவே வந்து சொல்லிட்டார், நிச்சயமாக எனக்கு குணமாகும் நம்பினார். பாபாவின் வாக்கு சத்திய வாக்கு இல்லைங்களா? பாபா சொன்ன மாதிரி கனவில் வந்து சொன்னது போல் ஒரே வாரத்தில் குணமடைந்தார் நாராயணராவ். சச்சரிதத்தில் இந்த அற்புதமான விஷயத்தை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும்போது பாபா எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் நம்மோடு பேசுவார். அதற்கு என்ன வேணும்னு சொல்லியிருக்கேன், நம்பிக்கை தான் வேண்டும். நம்பினால் இன்றும் நம்மோடு சாய்நாதர் இருக்கிறார். எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைக்கும் போது நான் அங்கு தோன்றுவேன் அப்படின்னு சொல்லி பாபா சொல்கிறார் இல்லையா? அதை எப்படி நிரூபித்து காமிச்சார் பாருங்க. அடுத்து இன்னொரு கதை, அது அதே தேர்ட்டி த்ரீ எபிசோடில் எல்லா விக்கிரகங்களிலும் எல்லா சித்திரங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் பாபா சொல்லிகிட்டே இருப்பாரா பாருங்க. அதை நமக்கு உறுதிப்படுத்துகின்ற வகையில் ஒரு அற்புதமாக ஒரு ஒரு நிகழ்வு, அதை நம்ம தரிசனம் பண்ணுவோம். பாலாபுவான்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு அற்புதமான சாய் பக்தர். பிரமாதமாக பஜன்ஸ்லாம் பண்ணுவார். நவீன துக்காரம்னு சொல்லுவாங்க அவர். அந்த அளவுக்கு பிரமாதமாக பஜன்லாம் செய்யக்கூடியவர், பாபாவின் தீவிரமான பக்தர். அவர் ஒரு முறை ஷீரடிக்கு வரக்கூடிய அவருக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஷீரடிக்கு வரார். பாபாவை மசூதியில் சென்று வணங்குகிறார். சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணுறார். அவர் எழுந்தோடனே பாபா சொல்கிறார், இவரை எனக்கு நான்கு ஆண்டுகளாக தெரியுங்கிறார். அவர் மிரண்டுட்டார். அவர் பாலாபுவா, இல்லை சாய்நாதா, நான் வந்து நான் வந்ததே இல்லை, இதான் முதல் முறை ஷீரடிக்கு வருகிறேன் அப்படின்னா. பாபா சிரிச்சுக்கிட்டே ஆசீர்வாதம் பண்ணிட்டு உதியெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிட்டார் அவரை. அவர் அப்படியே யோசிச்சுட்டே போகிறாரு. நான்கு ஆண்டுகளாக நம்மை தெரியும்னு பாபா சொல்கிறாரு, இது எப்படி, எது சாத்தியம்? மகான்களுக்கு இதெல்லாம் உண்டு, ஆனால் ஏன் விஷயத்தில் எப்படி அப்படின்னு யோசிக்கும்போது ஒரு விஷயத்தை உணர வைக்கிறார் சாய்நாதர். நான்கு ஆண்டுகளுக்கு முன் சாய்நாதரின் உருவப்படத்தின் முன்பு சித்திரத்தின் முன்பு இவர் நமஸ்காரம் பண்ணுறார். அவர் தான் சொல்கிறாரே, எல்லா சித்திரத்திலும் நான் உயிரோடு இருக்கிறேங்கிறார் இல்லையா? அப்போ பார்த்துருக்காரு இவரை. எப்போ கரெக்டாக ஞாபகம் வச்சு சொல்கிறார் பாருங்க, பாலாபுவாவை நான்கு ஆண்டுகளாக எனக்கு தெரியுங்கிறார். அதுதான் சாய்நாதர். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நம்ம வீட்டில் ஒரு பாபாவின் படம் இருக்குன்னாலே போதும் நமக்கு, அவர் நம்மோடு இருக்கிறார். ஒரு சச்சரிதம் இருக்கிறதா அவர் நம்மோடு இருக்கிறார். ஒரு ஸ்தவன மஞ்சரி இருக்கிறதா அவர் நம்மோடு இருக்கிறார். இதெல்லாம் சாய்நாதரின் ஆசீர்வாதம் நமக்கு இல்லையா? இந்த விக்கிரகம் பற்றி நான் சொல்லியே ஆகணும். நிறையா பாபாவை பற்றி ஒரு விஷயங்கள் வெளியில் உலவிக் கொண்டிருக்கிறது. ஷீரடிக்கு போனால் முதல்ல விக்கிரகம் தான் வாங்கணுமா? இப்போ புதுசாக ஒரு பொருளை கிளப்பி விட்டுருக்காங்க. ஷீரடிக்கு போனால் முதல் முதல்ல வாங்கிறது விக்கிரகம் தான் வாங்கணும். இந்த மாதிரிலாம் தயவுசெய்து சொல்லிட்டு தெரியாதீங்க, அந்த மாதிரிலாம் தப்பு. அந்த மாதிரிலாம் ஏன்னா வாங்காமல் வந்திருந்தாங்கன்னா அவங்க மனநிலையை யோசிச்சு பாருங்கள். ஐயோ நீ வாங்கலையா, நீ அது தப்பாச்சே, உங்களுக்கு யார் சொன்னது விக்கிரகம் தான் வாங்கணுங்கிறத? தயவு செய்து இதுபோல் பொருளிகளை கலப்பாதீர்கள். சச்சரிதமில் எங்கேயாவது போட்டிருக்கா ஷீரடி யார் வந்தாலும் முதல் என் விக்கிரகத்தை வாங்க வேண்டும் போட்டிருக்கா? பாபா சொல்கிறது என்ன, எனக்கு வழிபாட்டு முறைகளே இல்லைங்கிறார் சாய்நாதர். அப்படிங்கும்போது இதெல்லாம் புதுசு புதுசாக ஏன் கிளப்பி விடுறீங்க? தயவு தயவு செய்து சகோதரிகள் சகோதரர்கள் அந்த தப்பு பண்ணாதீங்க. நீங்கள் வாங்குறீங்களா, சந்தோஷமாக வாங்கி நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போங்க. வாங்காமல் அந்த ஒருத்தரை போட்டு டீஸ் பண்ணக்கூடாது. ஏன் வாங்கலை நீங்கள், ஐயோ நீங்கள் வாங்கலைன்னா ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அந்த மாதிரிலாம் அந்த தவறுலாம் செய்யாதீர்கள். சச்சரிதத்தில் இல்லாத எதையுமே நடைமுறைக்கு கொண்டு வராதீர்கள். தயவுசெய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் நான். அற்புதமாக இன்றைக்கி பாபா நமக்கு மூன்று அற்புதங்களை கொடுத்தார். சகோதரி சுபாவின் அற்புதத்தின் மூலம் பிரமாதமாக நமக்கெல்லாம் சாய்நாதரின் ஆசீர்வாதம் இருக்குங்கிறத நமக்கு நிரூபித்திருக்கிறார் சாய்நாதர். அது ஒன்று. அடுத்து அந்த கோயம்புத்தூர் சகோதரியின் மூலமாக நம்பி பூஜைகளை செய்யும்போது நான் வருவேன், உன்னோடு வருவேன்னு பாபா பிரமாதமாக நிரூபித்திருக்கிறார். சகோதரி சொர்ணாவின் அற்புதத்தின் மூலம் சச்சரிதத்தின் மகிமையை நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார் சாய்நாதர். அதோடு மட்டும் நிப்பாட்டல, இன்றைக்கி சச்சரிதத்திலேருந்து இரண்டு நிகழ்வை சொல்லி நான் இன்னும் உங்களோடு தான் இருக்கிறேங்கிறதை நமக்கு புரிய வைத்திருக்கிறார் சாய்நாதர். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இன்றைக்கி டைட்டில் சொன்ன மாதிரி எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைக்கும் போது நான் அங்கு தோன்றுவேன்கிறார் இல்லையா சாய்நாதர். நிச்சயமாக தோன்றுவார். நம்பிக்கையோடு பாபாவின் பாதங்களை பிடித்து கொள்ளுங்கள், நம்பிக்கையோடு அவர் நாமங்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடு பாருங்கள், அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். மூன்று சகோதரிகளுக்கு அமர்க்களமான அற்புதங்கள், அந்த அற்புதங்களை தரிசனம் செய்திருக்கிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கும்போது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் நம்ம முடிக்கிறோம். இன்றும் நான் ஜெபிக்கப் போகிறேன். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம், கருணாமூர்த்தி ஸ்வரூபம், சர்வரோக தோஷ நிவாரணம், ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.